சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம செம்ம தரத்தில் ஜோடி மாடுகள், பெரிய வர்க்க சினை மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இதில் ஒரு HF மாடு இருக்கு, இன்னொரு ஜெர்சி மாடு இருக்குங்க. HF மாட்டை விட ஜெர்சி மாடு அதிகபட்ச கறவை திறன் சொல்கிறாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்கு, என்ன விலையை சொல்கிறாங்க, என்ன பல்லுல இருக்கு, என்ன கறவை சொல்லியிருக்காங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இதே மாதிரியான குவாலிட்டியான மாடுகள் எப்போதுமே உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா SPT Farm சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. சரி, இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஒரு தீயத்து சினை மாடுங்க. மாடு நல்ல பெருங்கூட்டு வர்க்க மாடு, நல்ல பாடி வெயிட்டுங்க, நல்ல எலும்பு பெருத்த மாடு. மாடு நல்ல உயரம், நல்ல அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு, சரியான உடற்கட்டமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணம். தலைச்சனுக்கு 20 லிட்டர் கறவை அசால்ட்டா கறக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. மாடு நாலே பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி பாருங்க, என்ன ஒரு அற்புதமா இருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான். மடி இப்பதான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நாள் தாராளமா டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. நாலுமே பூ காம்புங்க. ரோஸ் நிற காம்பு அமைப்பு கொண்ட மாடு, நல்ல பெரிய வர்க்க, நல்ல தாராளமான பெரிய சினை மாடா இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அடுத்த காளப்பட்டியில மணிகண்டன் எனும் நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு விற்பனைக்காக இருக்கு. நல்ல ஒரு HF மாடா பாக்குறீங்க, நல்ல குவாலிட்டியா பாக்குறீங்க, பெரிய சைஸ் மாடா பாக்குறீங்க, நல்ல தலைச்சனுக்கே 20+ கறவையில பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாடு சிறந்த மாடா இருக்குங்க. இதே நம்ம இந்த மாட்டை போயிட்டு சந்தையில போய் பார்த்தோம்னாலோ இல்லை சேலத்துல சில வியாபாரிகளாண்ட போய் பார்த்தாலும் 1.25 லட்ச ரூபாய்க்கு குறையில சொல்லுவாங்க. நல்ல குவாலிட்டியான மாடா இருக்கு, கூடவே சுழி சுத்தத்தோட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மாட்டுக்கான விற்பனை விலை 92,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் பார்த்துட்டீங்க. இரண்டு ஜெர்சி மாடுங்க, செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு, பெருங்கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க, இல்ல பெரும் அடிசெட்டு கொண்ட மாடுங்க. இந்த மாடு மூணாணியத்துக்கு சினையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு அற்புதமான கரை வரக்கூடிய மாடுங்க. காம்பு இடைவெளியெல்லாம் சும்மா நறுக்குன்னு இருக்கு. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாட்டுக்கான கறவை இருக்காங்கன்னா 22 லிட்டருக்கு மேல் கறவை கறக்கும், குறைச்சி கறக்காதுன்றாங்க. பால் தாரெல்லாம் இந்த மாட்டுக்கு எந்த அளவுக்கு ஓடுது, நல்ல பால் வர்க்கமான மாடு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடா இருக்குங்க. ஸோ இந்த பால் தாரை தான் சொல்லும் மாடு எந்த அளவுக்கு கறவை வரும் அப்படின்றதா. மாடு நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய பெரிய வர்க்க மாடு, நல்ல உயரத்துலையும் மாடு இருக்கு. அதே டயத்துல மாடு குறுங்காலில் இருக்குங்க. மாடு குறுங்காலில் இருந்தாலே நல்ல உடலமைப்பு பெருத்த மாடாக தான் இருக்கும். நல்ல பெரிய மடி அமைப்பு கொண்ட மாடுங்க. 22 லிட்டருக்கு மேல் கறவை கறக்கும், குறைச்சி கறக்காது அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னா போது 9 மாதம் சினையா இருக்கு. இந்த மாடு கண்ணின ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாரு நண்பர் தரப்புல இருந்து.
லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கிறீங்க, ஒரு நல்ல குவாலிட்டியான மாடாக பார்க்குறேன். ஒரு வந்து HFல ஒரு மாடு, ஜெர்சியில் ஒரு, ரெண்டுமே 20+ கறவையில் பார்க்குறேன் அப்படின்னா இந்த ரெண்டு மாடும் பொருத்தமாக இருங்க. 4 பல்லில் ஒரு அற்புதமான HF தலையீத்து மாடும், மூன்றாம் நீத்துக்கு பல் சேர்ந்த ஒரு அழகான 22 லிட்டருக்கு மேல் கறவை வரக்கூடிய ஜெர்சி மாடும், செம்புத்து செவலை நிறத்தில் 100% கிளைமேட் தாங்கக்கூடிய நல்ல குவாலிட்டி மாடாகவே ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்காக இருக்குது. ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. 100% காம்பு கேரண்டி கொடுத்துடலாம். கறவைக்கும் தோக்காது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 76,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 92,000 விற்பனை விலை சொல்லியிருந்தாருங்க. ரெண்டாவது மாடு 76,000 விற்பனை விலை, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். இடைத்தரகர் யாரும் கிடையாதுங்க. இதுவே நீங்கள் சந்தைக்கு போனால் ஒரு மாட்டுக்கு 5000லேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இடைத்தரகு வைக்கிறாங்க. இப்போ இல்லை இல்லைன்னு கதறாங்க. ஆனால் கம்பல்சரி ஒரு மாட்டுக்கு 5000லேருந்து 10,000 ரூபாய் வரைக்கும் இடைத்தரகு வச்சுறாங்க. விருப்பம் இருந்தால் இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.